வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக்னா, அதிமுகவில் 50 வருடங்களுக்கு மேலாக இருந்த sengottaiyan எம்ஜிஆர் அவர்களுடைய காலகட்டத்திலிருந்தே அவர் அதிமுகவில் இருக்காரு. எவ்வளவு பெரிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பொலிட்டீஷியன் sengottaiyan, அவர் இன்னைக்கு TVKல வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு. ஸோ இதற்கு இப்போ அதிமுகவினர்லாம் என்ன தெரியுமா ரியாக்ட் பண்றாங்க? அதிமுக ஆதரவு ஜேர்னலிஸ்ட்லாம் சில பேர் இருக்காங்க. உதாரணத்துக்கு சவுக்கு சங்கர், கோலாகல சீனிவாசு, ஸ்ரீராம் சேஷாத்ரி, இது மாதிரியான சில பேர் இருக்காங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டெல்லி ராஜகோபாலன், இவங்கெல்லாம் இதனாலெல்லாம் அதிமுகவுக்கு பெரிய பலவீனம்லாம் கிடையாது, சிம்பலுக்கு தான் ஓட்டு. தனிப்பட்ட வகையில் செங்கோட்டையனுக்கெல்லாம் அங்கே கோபிச்செட்டிப்பாளையம், ஈரோடு பகுதிகளில் செல்வாக்கு இல்லை, அதிமுகனால தான் செங்கோட்டையனுக்கு செல்வாக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில விளக்கங்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இது மாதிரியான ஜேர்னலிஸ்ட் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்கெல்லாம் கரப்டட் ஜேர்னலிஸ்டாக நான் வந்து கணிக்கிறேன். இவங்க அவங்களுடைய பண தேவைக்காக இபிஎஸ் கிட்ட அதெல்லாம் ஒன்றும் இல்லை தலைவரே, என்ன நம்மளுக்கு தான் ஆதரவான சூழல் இருக்கு, யார் வந்தாலும் வரலைனாலும் அதிமுகவுக்கு செல்வாக்கு இருக்கு இப்படின்னு தவறான அறிவுரை கொடுக்குறாங்க போல இபிஎஸ் கிட்ட. அதை இபிஎஸ் வந்து இவங்களை நம்பி ஏமாறுறாரோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு டவுட்டா இருக்கு. அரசியலை பொறுத்த வரைக்கும், அதுவும் 2026 பொறுத்த வரைக்கும் எத்தனை முனை போட்டி வந்து நடக்குது. புதுசாக விஜய் உடைய என்ட்ரி. அப்போ ஒவ்வொரு வாக்கும் சிங்கிள் ஓட்டு ரொம்ப முக்கியம், ஒவ்வொரு வாக்கும் முக்கியம். அதிமுக ஒரு கட்சியிலிருந்து யாரும் வெளியில போயிடக்கூடாது, கட்சியை வந்து ஸ்ட்ராங் படுத்தணும், அதே நேரத்தில் கூட்டணியும் ஸ்ட்ராங் படுத்தணும். அப்பதான் திமுகவுக்கு எதிரான வாக்குகள் பிரிஞ்சு போகாது, நமக்குள்ள உழுகும், சிந்தாமல் சிதறாமல் நம்ம கூட்டணிக்கு வரும் அப்படின்னு ஒரு பொலிட்டீஷியன் யோசிக்கணும். ஆனா அதை எடப்பாடி பழனிசாமி அவர்களோ இல்ல தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களோ இப்படி திங்க் பண்ற மாதிரி எனக்கு தெரியல. யாரு போனா என்ன, நமக்கு பிரச்சனை இல்லை அப்படிங்கிற இந்த மைண்ட் செட்டோட தான் இருக்கிற மாதிரி தெரியுது. நயினார் நாகேந்திரன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, sengottaiyan TVKவுக்கு போனதுனால NDAவுக்கு பாதிப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தியாளர் சந்திப்பை வந்து கொடுத்திருக்காரு, பிரஸ் மீட்ல பேசியிருக்காரு. ஒவ்வொரு ரீஜியனா அதிமுக எப்படி பலவீனமாகுது அப்படிங்கிறத யோசிக்கணும். இப்போ நீங்க தேனி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஓபிஎஸ் அதிமுக இருந்திருந்தா தேனி பகுதிகளில் அதிமுக ஸ்ட்ராங்கா இருந்திருக்கும். ஆனால் இன்னைக்கு நிலைமை என்ன? 2024 பாராளுமன்ற தேர்தலில் தேனியில டெபாசிட் இழந்துச்சு அதிமுக. அடுத்து டெல்டா பகுதிகளில் பார்த்தீங்கன்னா தென் தமிழகத்தில் எவ்வளவு பலவீனமாக இருக்கு. டிடிவி சசிகலா அவர்கள் அதிமுக இருந்திருந்தா அந்த பகுதிகளில் பார்த்தீங்கன்னா பலம் இருந்திருக்கும், அதுவும் இல்லை. அண்ணாமலை கிட்ட பகச்சிக்கிட்டாங்க. கொங்கு பெல்ட்டில் இப்போ பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனும் இல்லை, செங்கோட்டையனும் இந்த பக்கத்து வந்துட்டார், TVK பக்கத்து வந்துட்டாரு. இதெல்லாம் ஏன் யோசிக்கிறது இல்லை அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. நார்மலாக விஜய் ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவில் தான் போட்டியே, ஒன்று திமுக இன்னொன்று தவெக அப்படின்னு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு. விஜய் சொல்றத எடப்பாடி பழனிசாமி அவர்கள், நயினார் அவர்களும் உறுதிப்படுத்துற மாதிரி தான் அவங்களுடைய ஆக்ஷன்ஸ் வந்து இருக்கு. என்டிஏவா திமுகவா அப்படின்னு இருந்த களத்தை வேண்டாம் வேண்டாம், இந்த களம் வந்து எங்களுக்கு சரிப்பட்டு வராது, டிஎம்கேவா டிவிகேவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வாலண்டியரா எடுத்து கொடுக்குற மாதிரி இருக்கு. மூத்த பத்திரிகையாளர் மணி இருக்காருல்ல, அவர் என்ன தெரியுமா சொல்றாரு? ஜெயலலிதா அவர்கள் எவ்வளவு பெரிய லீடர், அவங்களே கட்சியில இருந்து யாரும் வெளியில போயிடக்கூடாது, அதிருப்தியாகி வெளியில போயிடக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியா இருந்தாங்க. உதாரணத்துக்கு முத்துசாமி இருக்காங்களே, இப்போ டிஎம்கே மினிஸ்டரா இருக்கிறவர், அவரும் எம்ஜிஆர் அவர்களுடைய காலகட்டத்திலிருந்தே மினிஸ்டரா இருந்தவர்.
முத்துசாமி அவர்கள் அதிருப்திக்குள்ளாகி டிஎம்கே பக்கத்து தாவர ஒரு செய்தி கிடைச்சோன்னே ஜெயலலிதா அவர்களே என்ன அதிருப்தியாக இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம், போயிட வேண்டாம், இந்த முடிவை எடுத்துட வேண்டாம் அப்படின்னு அவங்களே கைப்பட கடிதம் எழுதினாங்களாம் ஜெயலலிதா அவர்கள். அப்போ இவ்வளவு பெரிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பொலிட்டீஷியனை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு ஜெயலலிதா அவர்களுக்கு தெரியுது. sengottaiyan அவர்களும் சேம், முத்துசாமி அவர்களுக்கு 77 வயசாகுது, sengottaiyan அவர்களுக்கும் 77 வயசாகுது, ஒரே கேட்டகரி பொலிட்டீஷியன்ஸ். இப்போ sengottaiyan பார்த்தீங்கன்னா அதிமுகவில் அதிருப்தியில் வந்து இருக்காரு. அவர் எப்படி டீல் பண்ணியிருக்கணும்? கூப்பிட்டு பேசி இது மாதிரியான ஒரு டீலிங் இருந்திருந்தா sengottaiyan இந்நேரம் அதிமுகவில் இருந்திருப்பாரு. தேர்தல் வரைக்காவது கொஞ்சம் அமைதியாக இருக்கலானே அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது பேசியிருந்தா கூட அவர் அமைதியாக இருந்திருப்பாரு. என்னமோ பண்ணுங்க, நான் சொல்றதுதான் சட்டம், பிடிச்சிருந்தா இருங்க, இல்லைன்னா கிளம்பி போய்கிட்டே இருங்க. இப்படிப்பட்ட ஒரு ஆக்ஷன் இபிஎஸ்ஐல இருந்து இருக்கிறதுனால தான் ஒவ்வொருத்தராக அதிமுகல இருந்து இப்போ வெளியேறி இருக்காங்க. கூட்டணி ஜெயிக்குதோ தோக்குதோ அது முக்கியம் இல்லை, கட்சி என்னுடைய கண்ட்ரோலில் தான் இருக்கணும், நான் சொல்றதை தான் கட்சி கேட்கணும் அப்படிங்கிற இந்த ஒரு அணுகுமுறையை இபிஎஸ் கையாளுறாரு அப்படின்னு நான் பார்க்குறேன். இது டெஃபினட்டாக அதிமுகவுக்கும் சரி என்டிஏவுக்கும் சரி மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை, மிகப்பெரிய ஒரு பலவீனத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு என்னுடைய கணிப்பு. உங்களுடைய பார்வைகளை நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஐஸ்வர்யா மோகன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூபர் அவங்க சோசியல் மீடியாவில் அவங்களுடைய கருத்தை வெளிப்படுத்துறாங்க. என்னன்னா, NDA looks like it is losing the TN 2026 elections even before entering the race. அதாவது ரேஸுக்கு போகிறதுக்கு முன்னாடியே கிரவுண்டில் வந்து என்டிஏ வந்து கிரவுண்டை லூஸ் பண்ணுற மாதிரி தெரியுது 2026 அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்களுடைய ஒப்பீனியனை தெரிவிச்சிருக்காங்க. உடனே அதிமுகவினர்லாம் பார்த்தீங்கன்னா வாரும் ஜோக்கர் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா மோகனை விமர்சனம் பண்ணுறாங்க. இப்போ அண்ணாமலையோ சரி இல்லை அண்ணாமலை சப்போர்ட்டர்ஸோ சரி, கூட்டணி நல்லா இருக்கணும், கூட்டணிக்கு வெற்றி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய அறிவுரைகளை வழங்குறாங்க. அந்த அறிவுரைகளை அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத கேட்டு ஏதாவது ஆய்வு செஞ்சா பரவாயில்ல. எந்த அறிவுரை கொடுத்தாலும் அண்ணாமலையுடைய சப்போர்ட்டர்ஸு வாரும் கும்பல் அப்படின்னு இப்படி ஒரு முத்திரை குத்தி லேபிள் குத்தி அதை கடந்து போக தான் முயற்சி பண்றாங்க இப்போ இருக்கக்கூடிய அதிமுக தலைமையும் இப்போ இருக்கக்கூடிய தமிழக பாஜக தலைமையும் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. உங்களுடைய பார்வைகளை நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க. இபிஎஸும் நயினாரும் களத்தை திமுகவா டிவிகேவா அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் செட் பண்ணிட்டாங்க. அண்ணாமலை போங்கப்பா என்னமோ பண்ணி தொலைங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் எஸ்ஐஆர் பணிகளை கண்காணிக்க போயிட்டார். நிறைய மாநிலங்களுக்கு பயணம் மேற்கொள்ள ஆரம்பிச்சிட்டாரு. அவரும் எவ்வளவுதான் கத்தி பார்ப்பாரு, எவ்வளவுதான் சொல்லி பார்ப்பாரு, கூட்டணிக்குள்ள டிடிவி அவர்கள் ஓபிஎஸ் அவர்கள்லாம் டெஃபினட்டா இருக்கணும் அப்படின்னு அவரும் மூச்சுக்கு 300 தடவை சொல்லிட்டாரு. டெல்லி மேலிடமும் கேட்குற மாதிரி தெரியல, இங்க இருக்கக்கூடிய டிஎன் பிஜேபி மற்றும் இபிஎஸ்சி கேட்க விடுற மாதிரி தெரியல. அதனால அவர் எஸ்ஐஆர் பணிகளை கவனிக்க போயிட்டாரு. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த ரூட்லேயே போனுச்சு அப்படின்னா என்டிஏ மூன்றாவது இடத்துக்கு என்டிஏ தள்ளப்படுவதற்கான சூழல் கூட உருவாகும். தேர்டு பொசிஷன்லாம் போனுச்சுன்னா அது அதிமுகவுக்கு பெரிய கெட்ட பேர், அவ்வளோதான். அதிமுகவுடைய பொலிட்டிக்கல் கெரியரே க்ளோஸ் ஆயிரும். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.